ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் SSS Victory channel மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்க போகிறது வந்து குழந்தைங்கள் வந்து நல்லா படிக்கணும் அப்படின்னு நினச்சி நல்ல மார்க் வாங்கணும். ஏன்னா இப்போ எல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, எல்லாம் வந்து ஃப்ரீயாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஜூனில் ஸ்கூல் ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அதுமாரி 10th படிக்கிற பிள்ளைங்க, 10th to 11th, அதுமாதிரி +1 +2, அந்த அதாவது 10th +1 +2 இதுக்கான ஒரு மந்திரங்களை நான் கொடுக்குறேன். இந்த மூணுக்கும் உள்ள மந்திரங்களை கொடுத்தீங்கன்னா அதை வந்து யார் எத்தனை முறை சொன்னால் நல்ல பலன் கிடைக்கும், இதை எப்படி இந்த மந்திரங்களை சொல்கிறது, யார் சொல்லணும்னா குழந்தைங்க வந்து எப்போதுமே அந்த ஒரு 10th படிக்கிற பொண்ணாகட்டும் பையனாகட்டும், ஒரு +1 +2 குழந்தைங்களாகட்டும், அவங்க இந்த மாதிரியெல்லாம் ஈடுபாடாக வந்து சாமிகிட்ட வேண்டி சொல்லுவாங்க. அப்படிங்கிறத விட அவங்க பெற்றவங்களுக்கு தான் தெரியும். ஐயோ நம்ம எதில் அவங்களுக்கு ஐயோ கொஞ்சம் டல்லாக இருக்கே அப்படின்னு சொல்லி இப்போயே வந்து 9th முடிஞ்சோடனே 10th ஆரம்பிச்சிருவாங்க. 10th வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு நிறைய டியூஷன் எல்லாம் வச்சு அவங்க 10th நல்ல மார்க் வாங்கணும், +1 +2ல் நல்லா மார்க் வாங்கணும். எல்லா பேரண்ட்ஸும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து படிக்க வைப்பாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் இப்போ வரப்போகிற ஜூனில் ஸ்கூல் திறந்து 10th போகிறவங்களாக இருக்கட்டும், +1 +1 போகிறவங்களாக இருக்கட்டும், நான் சொல்ல மந்திரங்களை வந்து நீங்கள் அவங்க சொல்லிவிட்டு, அதாவது இப்போ வந்து 10th இப்போ 11thன்னு வச்சுக்கோங்களேன், இதை படிக்கிறாங்கன்னா அவங்க வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை வந்து 16 முறை நீங்கள் அவங்க பேரண்ட்டே, இப்போ அம்மாவே இருக்கட்டும், அம்மா வந்து அதை ஒரு 16 முறை சொல்லி அவங்களுக்கு பாட்டில் கொடுத்து அனுப்புவீங்க. எப்போதுமே வாட்டர் பாட்டில் கொடுத்து அனுப்புவீங்க. அந்த வாட்டர் பாட்டிலில் அந்த வாட்டரை வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் 16 முறை அதுக்கு பக்கத்தில் வச்சுட்டு ஒரு 16 முறை ஓம் கபிலாய நமக, ஓம் கபிலாய நமக அப்படின்னு சொல்லி ஒரு 16 முறை சொல்லிவிட்டு அந்த பாட்டிலை மூடி அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்புங்க. அதை வந்து அவங்க குடித்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து தேர்வில் வந்து ஒரு நல்ல மதிப்பெண் வாங்கி நல்ல எதில் ஒரு கொஞ்சம் ஒரு எதுலேயுமே எனக்கு ஒரு மந்தமாக இருக்கிறாங்க, இல்லை படிப்பு வரல அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா 10th 11th உள்ளவங்களுக்கு 16 முறை நான் சொன்ன இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து 10th result வரப்போ நல்ல மார்க் வாங்கியிருப்பாங்க. அதேமாரி இன்னொரு வந்து 12th படிக்கிறவங்க, +2 12th படிக்கிறவங்க என்ன மந்திரம் சொல்லணும்னா ஓம் மித்ராய நமக அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த வாட்டரில் 16 முறை, அதையும் 16 முறை சொல்லணும். அந்த கிளாஸில் இல்லை வீட்டில் இருக்கையில செஞ்சாலும் சரி, ஸ்கூலுக்கு போகல இருந்தாலும் சரி, அது கிளாஸை ஒரு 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 கிளாஸ் தண்ணி இதுதான் தேவை. அந்த தண்ணிக்கு முன்னாடி வச்சு இந்த ஓம் மித்ராய நமக, ஓம் மித்ராய நமக, ஓம் மித்ராய நமகன்னு 16 முறை. முன்னாடி சொன்னது ஓம் கபிலாய நமக, ஓம் கபிலாய நமக, அதையும் 11 முறை சொல்லிவிட்டு, எந்த குழந்தைங்க கொஞ்சம் படிப்பில் டல்லாக இருக்காங்க, இல்லை ஃபஸ்ட் கிளாஸில் நல்லா பாஸ் பண்ணணும், நல்ல மார்க் வாங்கி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது மாதிரி 16 முறை சொல்லிவிட்டு அந்த தண்ணியை அந்த குழந்தைங்களை குடிக்க சொன்னீங்கன்னா நிச்சயமாக அவங்க வந்து தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுத்து நல்லபடியாக பாஸ் பண்ணி வருவாங்க. உங்களுடைய ஆசை நிறைவேறும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஜூன் வரப்போது, ஸ்கூல் ஓப்பன் ஆனதுக்கு பிறகும் நீங்கள் இப்போலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக நம்ம அதாவது நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டே வரையில் நிச்சயமாக அவங்க ஃபஸ்ட்டு ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டோ ஏதோ ஒன்று நடக்கையிலே நல்ல மார்க் வாங்கி உங்களை நிச்சயமாக சந்தோஷப்படுத்துவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இதை நீங்கள் மாத்திரம் இல்லைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்கும் இதை பற்றி சொல்லுங்கள். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.